அனைவருக்கும் வணக்கம். சாணக்கிய நீதிப்படி இந்த ஐந்து குணங்கள் இருக்கும் ஆண்களை பெண்களுக்கு பார்த்த உடனே பிடிக்குமாம். சரி வாங்க இந்த பதிவில் என்னன்னு பார்க்கலாம். சாணக்கியரின் வார்த்தைகள் எந்த காலத்திற்கும் பொருத்தமானவையாக இருக்கிறது. சாணக்கிய நீதியை பின்பற்றுவது பல பிரச்சனைகளிலிருந்து ஒருவரை காப்பாற்றுகிறது. சாணக்கிய நீதி மனித வாழ்வு மகிழ்ச்சியாகவும் வெற்றியடையவும் பல விஷயங்களை கூறுகிறார். சாணக்கியரின் வார்த்தைகளை பின்பற்றுவது உங்கள் மரியாதையை அதிகரிக்கும். வாழ்க்கை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதற்கான பல வழிகள் சாணக்கிய நீதியில் விவரிக்கப்பட்டுள்ளது. சாணக்கியரின் இந்த வார்த்தைகளை வாழ்க்கையில் கடைபிடித்தால் மிகப்பெரிய சிரமத்தை கூட எளிதாக சமாளிக்க முடியும். ஆண்களின் சில குணங்கள் பற்றியும் சாணக்கிய நீதியிலும் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களிடம் பெண்கள் எளிதில் ஈர்க்கப்படுகிறார்கள். சாணக்கிய நீதியில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆண்களின் அந்த வசீகரிக்கும் குணங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மரியாதை. பெண்கள் தங்களுக்கு உரிய மரியாதையை அளிக்கும் ஆண்களிடம் எளிதில் ஈர்க்கப்படுவதாக சாணக்கியர் கூறுகிறார். அனைத்து பெண்களுமே தங்கள் வாழ்க்கை துணை தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அத்தகைய ஆண்கள் மிகவும் உறுதியானவர்கள் மற்றும் மற்றவர் சொல்வதை கவனமாக கேட்பார்கள். எனவே பெண்கள் உடனடியாக அந்த வகை ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அடுத்தது நேர்மை. சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்கள் நேர்மையான மற்றும் நம்பகமான ஆண்களை விரும்புகிறார்கள். பொதுவாக பெண்கள் பொய் சொல்லும் ஆண்களை விரும்ப மாட்டார்கள். ஒரு நேர்மையான நபர் எப்போதும் உண்மையான பாதையில் செல்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள். நேர்மையான ஆண்களுடன் வாழும்போது பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நேர்மையான ஆண்களிடம் பெண்கள் விரைவில் ஈர்க்கப்படுகிறார்கள். அடுத்தது கண்ணியம். சாணக்கிய நீதிப்படி கூற்றுப்படி பெண்கள் நே பெண்கள் கண்ணியமான ஆண்களை விரைவாக விரும்புவார்கள். ஆணவம் இல்லாத எந்த தவறையும் பணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் ஆண்கள் அபூர்வமானவர்கள். ஆண்களின் இந்த குணம் உறவில் இனிமையை கொண்டு வரும் என்று பெண்கள் நம்புகிறார்கள். எனவே ஒரு ஆண் முதலில் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். நன்னடத்தை. நன்னடத்தை யாருடைய மனதையும் வெல்லும் என்று கூறப்படுகிறது. சாணக்கியரும் இதே கருத்தை தனது சாணக்கிய நீதியில் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் பெரும்பாலும் எளிமையான குணம் கொண்ட ஆண்களையே விரும்புவார்கள். அமைதியான ஆண்களிடம் பெண்கள் மிக விரைவாக ஈர்க்கப்படுகிறார்கள். சாணக்கிய நீதி மென்மையான நபரை பெண்கள் காதலிப்பார்கள் என்று கூறியுள்ளார். இறுதியாக தைரியம். பெண்கள் தைரியமான ஆண்களை விரும்புகிறார்கள். நாய் தன் உரிமையாளரை பாதுகாப்பது போல் ஒரு ஆண் தன் மனைவிக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. எப்போதும் மனைவியை பாதுகாக்க வேண்டும், ஒருபோதும் அதிலிருந்து பின்வாங்காதீர்கள். பெண்கள் தைரியமான ஆண்களை விரைவாக விரும்புவார்கள். நன்றி, வணக்கம்.